அவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, இது அற்புதமான தருணத்தில் கேப்டன் பத்மபூஷன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜயபிரபாகரன் அவர்கள் பார்லிமெண்டில் அப்படிங்கிற தலைப்பில் பேச போகின்றேன். எந்த பார்லிமெண்ட் என்றால் சீன பார்லிமெண்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கின்றார். அங்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல பாடங்களையும் பல அற்புதமான விஷயங்களையும் அப்டேட் பண்ணிக் கொள்வதற்காக சைனா சென்றிருக்கின்றார். சைனா பார்லிமெண்ட்லேருந்து போட்டோக்கள்லாம் வெளியிட்டிருக்கிறது. அதை நாம் வாழ்த்துவோம் நண்பர்களே. ஏனென்று கேட்டீங்கன்றால் ஜூன் மூணுக்கு அப்புறம் இந்த இந்திய பார்லிமெண்டில் அவர் நுழைய நாலாம் தேதிக்கு அப்புறம் நாம் வாழ்த்துவோமாக தொடர்ந்து அவருக்காக ஆதரித்து பேசிக் கொண்டிருக்கின்றோம். அவர் கனவு நினைய வேண்டும். கேப்டன் விஜயகாந்துடைய கனவு நிறைவேற வேண்டும். அவருடைய நல்லவர் லட்சியம் வெல்ல வேண்டும். அதே போன்று ஒரு மிகப்பெரும் கோரிக்கையும் நான் ஒரு ரெண்டு மூன்று மாதங்களுக்கு வைத்திருந்த நண்பர்களே, அந் அதை இன்று திரு புற தளபதி விஜய் அவர்கள் வந்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் உலக பட்டினி தினத்தை மேற்கொண்டு அன்னதானம் வழங்கி அந்த அன்னதானம் வழங்குவதை கையில் எடுத்திருக்கின்றார். நான் இதை திருப்பி கேப்டனுக்காக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இன்றையிலிருந்தே சட்டமன்ற தேர்தலுக்கு தயாராக வேண்டும். ஏனென்று கேட்டால் மீடியா பார்த்தீங்கன்னா எதிர்பார்க்காத அளவுக்கு எந்த மீடியா வந்து கேப்டனுக்கு வந்து ஆதரவாக இல்லையோ அந்த மீடியா வந்து இளைய கேப்டன் விஜயபிரபாகரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆதரவு கொடுத்தது. அவரோட பேட்டிக்கும் அவரோட பேட்டி எடுப்பது கியூவில் நின்னும் அந்த எலெக்ஷன் வரலும் நின்னா உட்காந்தா போனா பிரச்சாரம் பண்ண எல்லா மீடியாக்களும் எல்லா யூடியூபர்ஸும் ஆதரித்தார்கள், கொண்டாடி தீர்த்தார்கள். அதோடு மட்டும் இல்லாமல் தெளிவாக ஒரு முப்பத்தி ரெண்டு வயசு பையன் அப்படிங்கிறதுல அப்பாவோட இருந்த பதினெட்டு வருஷ அனுபவத்தை தங்கு தடை இல்லாமல் தெளிவாக கிறிஸ்டல் கிளியராக அவ்வளோ அற்புதமாக எல்லா மீடியா ஹேண்டில் பண்ணார். எல்லாம் அழகாக பேசினார். ஒரு தேமுதிகவில் ஒரு இளைய பேச்சாளரும் இளைய புரட்சியாளரும் இளைய அனுபவசாலியும் கிடைத்து விட்டார்கள் என்று எல்லாரும் கொண்டாடி தீர்த்தார்கள். எலெக்ஷன் ஓட்டு போட்டதுக்கு அப்புறம் அவர் அதுக்கப்புறம் பத்மபூஷன் அவார்டு வாங்கினதுக்கு அப்புறம் தான் கேப்டனை பார்க்க முடிஞ்சு விஜயபிரபாகரன். அதுக்கப்புறம் நீ சைனால இருக்கார் அப்படிங்கிற புகைப்படம் வெளியிட்டு இருக்குது. நான் சொல்லக்கூடியது என்று என்ன கேட்டீங்கன்றால், அதாவது வந்து ஒரு சித்தாந்த அரசியலோ இல்லை திராவிட அரசியலோ இல்லை காங்கிரஸ் அரசியலோ இல்லை வலது இடதுசாரி கொள்கைகளோ இல்லை தமிழ் தேசியம் பேசியோ நாம் அரசியல் நாம் அரசியலில் வரவில்லை. விஜயகாந்த் என்பவர்கள் தொண்டு தொண்டு மக்கள் சேவையே மகேஷின் சேவை அப்படின்று மற்றவர்களுக்கு உதவி, தையல் மிஷின் வழங்குறது, மற்றவர்களுக்கு வந்து உணவு வழங்குவது, அன்னதானம் வழங்குவது, முடியாதவர்களுக்கு உதவி செய்வது, உதவி உதவின்னு கர்ண பரம்பரையாக வருங்கால தலைமுறையெல்லாம் விஜயகாந்த் பரம்பரையாக என்று சொல்லக்கூடிய அளவுக்கு செயல்பட்ட ஒரு காலகட்டங்கள். ஆகவே ஆகஸ்ட் இருபத்தஞ்சு புரட்சி கலைஞர் விஜயகாந்த் அவருடைய பிறந்தநாள் வருகின்றது. அதற்கு இப்போதே ஏற்பாடு செய்து நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி எம்ஜிஆர் கண்ட கனவு, அதை நான் பல பதிவில் சொல்லிக்கின்றேன். உலகமெல்லாம் பறக்க வேண்டும், வறுமை இல்லை என்ற ஒரு அன்னக்கொடி அப்படிங்கிற மாதிரி நாங்கள் வந்து வறுமை ஒழிப்பு தினம் என்று கேப்டன் விஜயகாந்துடைய பிறந்தநாள் கொண்டாடப்படுகின்றது. அதற்கு இப்பொழுதே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளும் இருக்கக்கூடிய புது புது தேமுதிக உற்சாகத்தோடு வந்து சேரக்கூடிய ஒரு புரட்சி ஏற்படுகின்றது, ஒரு திரட்சி ஏற்படுகின்றது. பல நூறு பேர்கள் தேமுதிகவில் இணைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார். அவர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து ஒவ்வொரு தொகுதியிலும் இப்போதே கொடியேற்றி அன்னக்கொடி ஏற்றி விஜயகாந்தோட தேமுதிக கொடி ஒன்று, அதை சேர்ந்த அன்னக்கொடி, இந்த அன்னக்கொடியை ஏற்றுவது நாங்கள்தான் என்று சரித்திரத்தில் சரித்திரத்தில் உலக சரித்திரத்தில் இடம்பெறக்கூடிய, நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இதோட வலிமை அவர்களுக்கு புரிகின்றதா புரியவில்லையா என்று தெரியவில்லை. அன்னக்கொடி என்பது எவ்வளவு பெரிய கொடி, உலகத்தில் வந்து வள்ளலார் ஏற்றிய மிகப்பெரிய அன்னக்கொடி, எம்ஜிஆர் கண்ட கனவு அன்னக்கொடி, அந்த அன்னம் அன்னம் சம்பந்தப்பட்ட அன்னக்கொடி வறுமையே இல்லை என்ற ஒரு அன்னக்கொடி இருபத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அவர் ஏற்றினார் என்றால் சட்டமன்ற தேர்தலில் வழக்கம் போல் கூட்டணிக்கு எல்லோரும் கோயம்பேடு நோக்கி வருவார்கள். நான் பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே சொன்னேன், அது போன்று சட்டமன்றத்தில் ஒரு மிகப்பெரும் எழுச்சியும், ஏன் இவர் ஒரு துணை முதல்வர் ஆவதற்கான வாய்ப்பு கூட இருக்கின்றது நண்பர்களே, முதல்வராக வாய்ப்புகளும் இருக்கின்றது. ஏன்னா இருபது வருஷ அரசியல், அதுக்கான நிதானமும் வயசும் கனவும் அடிப்படை அற்புதங்களும் அடிப்படை தளங்களையும் விஜயகாந்த் அவர்கள் போட்டுவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதை கேப்டன் அவர்கள், இளைய கேப்டன் அவர்கள் செயல்படுத்த வேண்டும். ஆகவே எலெக்ஷன் டயத்தில் மட்டும் பிரச்சாரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எலெக்ஷன் டயத்தில் மட்டும் வெளியில் வரக்கூடிய சூழ்நிலையை மறந்து எல்லா நேரத்திலும் நான் மக்களோடு இருப்பேன், எல்லா நேரத்திலும் நான் தொண்டர்களோடு இருப்பேன், எல்லா நேரத்திலும் நான் வந்து மக்களோடு மக்களாக இருப்பேன் என்ற ஆக்டிவ் அரசியலை கையில் எடுத்து அவர் உடனடியாக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் எலெக்ஷன் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் களத்தில் இறங்க வேண்டும், தொண்டர்களுக்கு உற்சாகத்தை கொடுக்க வேண்டும். இப்போ இருப்பதிலேயே மிக மிக இள அரசியல்வாதி, இன்னும் முப்பது வருஷ அரசியலில் இறங்க வேண்டும், பிரிந்து செல்வர்களாம் திரும்பி வர வேண்டும் என்ற கனவு கொண்டவர்கள் அனைவருமே ஆசைப்படக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை வரக்கூடியது நண்பர்களே. ஒருவேளை கேப்டனுடைய ஆசீர்வாதத்தில் இந்த மக்கள் உண்மையாக மனசாட்சிப்படி ஓட்டு போட்டிருந்து எந்த விதமான கோல்மாலும் நடக்காமல் இருந்தால் இவருக்கு ஃபேவராக எலெக்ஷன் இருந்தால் இவர் அமைச்சராக கூட வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே இன்றைய பதிவாக மத்திய அமைச்சராகிறாரா விஜயபிரபாகரன் என்ற தலைப்பில் கூட நீங்கள் எல்லாம் இந்த வீடியோவை பார்க்கலாம் நண்பர்களே. ஆகவே மிகப்பெரிய எதிர்காலமும் மிகப்பெரிய அரசியல் எதிர்காலமும் மிகப்பெரிய பத்தம் பதிவுகளும் தேரோட தேர்ந்து வரக்கூடிய சூழ்நிலைகள் விஜயபிரபாகரனுக்கு இருக்கின்றது. ஆகவே இவர் அன்னம் சார்ந்த அன்னக்கொடி ஏற்று இருபத்தி நாலு இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் அன்னதானத்தை வழங்கி அந்த நாளிலே உறுப்பினர் சேர்க்கையை சேர்த்து தேமுதிகவை மீண்டும் ஆயிரம் மடங்கு எழுச்சி செய்ய வேண்டும் என்று எப்படி கேப்டன் கோவில் ஆயிரம் ஆயிரம் பேர் வந்து வழிபடுகின்றார்களோ அதே போன்று ஒவ்வொரு தொகுதியிலும் கேப்டனுக்கு வந்து நினைவு சின்னம் எழுப்பி அவர்கள் வந்து வணங்கி அந்த அன்னதானத்தை ஏற்பட்டு ஏற்படுத்தி எல்லோரும் கொண்டாடி தீர்க்க வேண்டும் என்ற செய்தியை உங்களிடம் வைத்துக்கொண்டு உங்களிருந்து விடைபெறுகின்ற நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு. இது போன்ற இன்னும் அற்புதமான பதிவுகளுக்கான நம்ம AMIRTHAHARA சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.